யூடியூப் சேனல் மூலமாக உங்களை வரவேற்கிறேன். இப்போ நாம் இருக்கிறது வந்து ஜோகி பஜார். இந்த இடத்துல வந்து இப்போ கை ரிக்ஷா இன்னும் வர நம்ம கல்கத்தாவில் போயிட்டுருக்கு. வேறு எந்த சிட்டிலையும் இல்லாத கை ரிக்ஷா இங்கே கல்கத்தாவில் மட்டும்தான் இருக்குது. இது வந்து கிட்டத்தட்ட பிரிட்டிஷ் காலத்துலேருந்து இருக்குன்னு சொல்கிறாங்க. இது வந்து அதான் நூறு வருஷத்துக்கு மேலே முன்னால் உள்ளது. அது இன்னும் வர இங்கே கல்கத்தாவில் மட்டும்தான் செயல்பட்டு வருகிறது. இந்த கை ரிக்ஷா இது போகிறது, கை ரிக்ஷாவில் வந்து மக்கள் பயணிக்கிறது. இதில் வந்து மினிமம் வந்து இதுக்கு வந்து எவ்வளோ கொடுக்குறாங்கன்னா முப்பது ரூபாய்க்கு மினிமம் சார்ஜு. முப்பது ரூபாய்க்கு கீழே யாரும் வாங்குறது இல்லை. இதை பற்றி நான் உங்களுக்கு ஒரு சின்ன ஒரு பதிவு நான் போட்டிருக்கேன், பாருங்கள். இதுக்குன்னு ஸ்டாண்டே இருக்குது. இந்த கை ரிக்ஷாக்குன்னு ஒரு அல தனியாக ஒரு ஸ்டாண்டே வச்சுருக்காங்க அந்த மார்க்கெட்டில், ஜுகு பஜார் மார்க்கெட்டில். இதான் இப்போ நீங்கள் அந்த பார்க்கக்கூடிய அந்த கை ரிக்ஷாவோட அந்த ஸ்டாண்டு. அதில் அந்த மாதிரி நம்பர் கூட போட்டு அவங்களுக்கு தனியாக number three four eight five three Calcutta அப்படின்னு போட்டு அவங்களோட அதுக்குன்னு தனியாக லைசன்ஸ் மாதிரிலாம் செட் பண்ணி இப்படி போய்கிட்டு இருக்காங்க. ஓகே.